உலகத்தை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் படைக்க நாடிய போது அவனால் படைக்கப்பட்ட பொருள் என்ன என்றால், அபுதாவுத் என்ற நபிமொழி தொகுப்பிலே நாலாயிரத்தி எழுநூறாவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை சஹீஹான ஹதீஸ் என்று சொல்லுகின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக உபாதாய் பின் சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த உலக பொருட்களில் அல்லாஹ் முதலில் எழுதுகோலை படைத்தான், பிறகு அதனை எழுது என்றான். என் இறைவா, நான் எதை எழுதுவது என்று எழுதுகோல் வினவிய பொழுது, மறுமை நாள் வரையிலான அகில உலகத்தின் விதியை எழுது என்றான் என்ற செய்தி அபுதாவுதிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் திருக்குரான் ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயம் இருபத்தி இரண்டாவது வசனத்தில், இந்த பூமியிலோ உங்கள்